கொரோனா பீரியடுக்கு அப்புறம் எல்லார் வீட்லேயும் அதிகமாக இருக்கிறது இந்த sanitizer தான். மிச்சமாய் சம்டைம்ஸில் expiry டேட்டே ஆகிருக்கும். அப்போ நீங்கள் இதை நல்லா யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பல்புங்க, கிச்சனுக்கு போடுற பல்பு எல்லாம் கொஞ்சம் அந்த எண்ணெய் பிசுக்கு போட்டிருக்கும். அந்த மாதிரி பல்புக்கு இந்த மாதிரி sanitizer எடுத்து தொடச்சிங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் மேலே ஒட்டியிருக்க எண்ணெய் பிசுக்கு எல்லாம் போய் நல்லா பல்பு பளபளன்னு ஆயிரும். இதே பெயிண்ட் பண்ணப்போ நான் கழட்டி வச்சேன். அந்த பெயிண்டிங் வந்து கூட அது கூட வந்துடுது பாருங்கள், இதை வச்சு தொடச்சோன்னே. அப்புறம் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறது லைட்டர்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் கிச்சன் ஜன்னல் இருக்குது பாருங்கள், கிச்சன் ஜன்னல் அதில் கூட பிசுக்கு பிடிச்சிருக்கும். அதை கூட போக்குறதுக்கு நீங்கள் இந்த sanitizer யூஸ் பண்ணலாம். நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதிகமாக அழுக்காகிறது நம்மளுடைய லைட்டர்ஸ் தான். இந்த sanitizer வச்சு துடைக்கும் போது அதில் இருக்க அழுக்கெல்லாம் போய் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அப்புறம் கிச்சன் ஜன்னல் கம்பிகள்லாம் எண்ணெய் பிசுக்கு இருக்குல்ல, அதுக்கு கூட இந்த sanitizer expiry ஆன sanitizer யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச ஹேர் கிளிப்ஸ்லாம் நம்ம வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து ஷைனிங் குறைஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம அது வாங்கினோன்னே இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் nail polish வாங்கி இது மேலே அடித்து வச்சிட்டோம்னா ஸ்டோன்ஸும் விழுகாது, அந்த ஷைனிங்கும் குறைஞ்சி போகாது. சப்போஸ் ஏதாச்சும் ஒரு ஸ்டோன் விழுந்துருச்சுன்னா அப்படியே இந்த nail polish வச்சு அந்த ஸ்டோனை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அதை அப்படியே இந்த மாதிரி வாங்கினோன்னே அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஷைனிங்கும் குறையாது, ஸ்டோனும் உடையாது. அப்புறம் இந்த மாதிரி கேச்சஸ் வச்சுருப்போம். கேச்சஸ் இந்த இடம்தான் லூஸ் ஆகிடும். அதனால் வாங்கினோடனே கரெக்டாக இந்த ஸ்ப்ரிங்கில் அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா கேச்சஸ் இந்த ஸ்க்ரூ லூஸ் ஆகாமல் நல்லா ரொம்ப நாளைக்கு வரும். அதே மாதிரி இந்த மாதிரி கிளிப்லேயும் இந்த இடத்துல அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதுதான் கழண்டு வந்துடும். இந்த இடத்துல தான் இது தனியாக கழண்டு வந்துடும். இப்படி அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து கழண்டு வராது, ரொம்ப நாள் வரும் லைஃபு. இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் கிளிப் வாங்கினோடனே இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் nail polish அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. நாம் நம்ம கைக்கு nail polish போடுவோம். சம்டைம்ஸ் வந்து இந்த சைடெல்லாம் வழிஞ்சு வந்துடும். அதுக்கு Vaseline எடுத்துட்டு இப்படி அப்ளை பண்ணிவிட்டு அப்ளை பண்ணோம்னா சைடெல்லாம் நெயிலுக்கு அந்த பக்கம் விரலில் சைடெல்லாம் படாது. அப்படியே பட்டாலும் நம்ம டிஷ்யூ வச்சு துடைக்கும்போது ஈஸியாக அது வந்துடும். இப்போ இந்த இடத்துல பட்டிருக்கு.
தொடச்சோன்னே நீட்டாக போயிடுது பாருங்கள். ஓரங்களில் பட்டால் கூட ஈஸியாக நம்ம இப்படி டிஷ்யூ வச்சு துடைக்கும்போது காஞ்சி போகாமல் நீட்டாக வந்துடுது. ட்ரை பண்ணி பாருங்களேன். அப்புறம் நம்ம nail polish போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது அடுத்த தடவை திறக்கும்போது ரொம்ப டைட்டாக இருக்கும். அப்படி ஆகாமல், அதாவது nail polish காஞ்சி போய் அது அந்த இடத்துல நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி Vaseline அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் டைம் திறக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். nail polish போட்டுட்டோம், அதுக்கு சில சமயம் நம்ம காயிற வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்து இப்படி கையை வச்சு எடுத்துட்டிங்கன்னா nail polish அழிஞ்சு போகாமல் சீக்கிரம் காஞ்சும் போயிடும். அல்லாட்டி பட்டு எதிராச்சும் பட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக ஆகிடும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் nail polish வந்து அழகாக நீங்கள் வச்ச மாதிரியே இருக்கும். இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.